ஆலங்குளம் ஸ்ரீ வெங்கடாசலபதி கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலம்.
நீ விருப்பப்பட்டபடியே இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த ஏரியாவில் உள்ள எல்லா குழந்தையும் கூட்டியாந்துருக்கேன். இப்ப நம்ம வீடு தான் கோகுலம்.
நான் தான் கிருஷ்ணன். ஆமா, நீங்க யாரு?
கோகுலத்து கண்ணா கண்ணா சீதை இவள்தான்.
ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாசலபதி திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. கீதை காட்டும் பாதை நற்சிந்தனை என்ற தலைப்பில் டாக்டர் பிஸ்வாஸ், வரலட்சுமி நோன்பின் பலன்கள் என்ற தலைப்பில் பேராசிரியர் புலவர் சிவஞானம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதைத் தொடர்ந்து கோவிலில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ வெங்கடாச்சலபதி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. சிறுவர் சிறுமிகள் கிருஷ்ணன் ராதை வேடமிட்டு கோவிலுக்கு வந்திருந்தனர்.
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா ஹரே ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராமா.
கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.